Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம அதிகாலை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அப்போது அந்த நேரத்தில் தூங்கலாமா, அப்போது விளக்கேற்றலாமா அப்படின்னு ஒரு சில சந்தேகங்கள் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இன்றைக்கி அதை பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். பொதுவாக பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது வந்து நம்ம இந்து மத சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. இதனால அதிகாலையிலேயே எழுந்து விளக்கேற்றணும் அப்படின்ற ஆவல் வந்து நமக்குள்ள நிறைய பேருக்கு இருக்கு. இருந்தாலும் எல்லார்னாலையும் இந்த வேலையை சிறப்பாக செய்ய முடியாது. பெரும்பாலும் வீட்டில் ஒருத்தர் வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வேலைக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்கனால எழ முடியாது. அப்போது நாம் எப்படி விளக்கேற்றுறது அப்படின்ற பயம், அந்த நினப்பு வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அவங்க தூங்கும்போது எப்படி ஏற்றுறது அப்படின்னு. இந்த ஐயத்தை நீக்கிறதுக்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போதைய சூழ்நிலையில் எல்லாருக்குமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சாத்தியமற்றது தான். வீட்டில் இருக்கும் எல்லாருமே வேலை செய்கிறவங்களாக இருக்கிறாங்க. பணியில் ஒருவர் பகல்ல ஒருவர், இரவிலும் கூட ஒருவர் வந்து செய்கிறது உண்டு. இரவு பணி செய்பவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அதிகாலை எழுவது அப்படிங்கிறது சாத்தியமற்றது. வீட்டில் மூத்த தலைவி அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றணும் அப்படின்னா மற்றவங்க வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. மற்றவங்க தூங்கிட்டு இருக்கிற சமயத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது நல்லதா அப்படின்றது தான் இன்றைய நிறைய பேருக்கு அந்த கேள்வி இருக்குது இல்லையா? பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த சக்தியையும் தன்னுள் கொண்டுள்ள இந்த நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்பவர்களுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இந்த பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாகவும் மனம் ரொம்பவும் தெளிவாகவும் இருக்கும் நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால தான் இதோட சக்தி வந்து பல மடங்கு அதிகமாக இருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது சக்தி வாய்ந்த நல்ல நேரம்தான் அப்படின்னு சாஸ்திர நூல்களில் இருக்கு. நம்ம சாஸ்திரப்படி காலையில் மற்றும் மாலை வேளையில இருவேளையிலும் தீபமேற்றி வீட்டில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்போது குளிக்க வேண்டும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை. நீங்கள் வாயை கொப்பளித்துட்டு முகத்தை வெறுமனே தண்ணீரில் கழுவிட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சா கூட அனைத்து தேவர்களின் ஆசீர்வாதமும் நல்ல தேவதைகளின் அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு தோஷம் அப்படின்றதே கிடையாது, அதுக்கு அப்பாற்பட்டது. அந்த நேரத்தில் யார் தூங்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல எழுந்திருக்கிறவங்க வீட்டில் ஒரு விளக்கேற்றி வைக்கலாம். ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறது 48 நிமிடம். சூரிய உதயம் ஆகும் நேரத்துக்கு முன்னாடி 1 மணி நேரம் 36 நிமிடம், அதாவது 2 முகூர்த்தங்கள். அதுதான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் ஊரில் சூரிய உதயம் காலையில் 6 மணிக்கு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் 4:24 முதல் 5:12 மணி வரைக்கும் இருக்கும். இப்படி கணக்கு வச்சுக்கோங்க. இதனோட அடிப்படையில் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சூரிய உதயத்தை அந்த நேரத்தை கணக்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்தை நீங்கள் குறிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்ள முடியாதவங்க சாதாரணமாகவே காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக நீங்கள் வந்து முகத்தை கழுவிட்டு பல் விளக்கிட்டு வாசலில் கோலம் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பால் காய்ச்சும் போது ஒரு டம்ளர் பாலை பூஜை அறையில் வச்சு அப்புறமா நீங்கள் விளக்கேற்றி வச்சா கூட சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இல்லை நாங்கள் குளிச்சுட்டு தான் விளக்கேற்றுற பழக்கம் இருக்குது அப்படின்னா அது இன்னும் நல்லது. நீங்கள் தாராளமாக குளிச்சு முடிச்சுட்டு காலையில் 6 to 7க்குள்ளே நீங்கள் இந்த விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். அதிகபட்சமாக நீங்கள் இந்த 7 மணிக்குள்ளேயே விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. அப்புறம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழ முடியலை அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த 6 to 7 வந்து நீங்கள் அந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நமக்கு மட்டும்தான் அந்த பிரார்த்தனை வச்சுக்கணும் இல்லை, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு யாருக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணாலும் நிச்சயமாக அது வந்து நிறைவேறும். அவ்வளவு மகிமை வாய்ந்தது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால உங்களால் எழ முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.